குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவரவர் ஜாதகப்படி கிரகங்கள் என்ன மாதிரி தொழில்களை கொடுக்குது அப்படின்றத ராசி வாரியா பார்த்துட்டு இருக்கோம். விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பிறந்த ஜாதகத்தில் அவரவர்களுடைய தொழில் அமைப்பு எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். இது ஒரு ஆய்வு பதிவு. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோக்களை பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. விருச்சிகம் ஒரு நீர் ராசி. இதனுடைய ராசிநாதன் செவ்வாய். இந்த விருச்சிகத்திற்கு தொழில் ஸ்தானத்தை, வேலை வாய்ப்பை குறிக்கக்கூடிய வீடு பத்தாம் வீடு. அப்படிப்பட்ட பத்தாம் வீடாக வர்றது சிம்ம ராசி. ஸோ உங்களுக்கு தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடிய வீடு சிம்ம ராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். அப்போது உங்கள் ஜாதகத்தில் தொழில் நல்லா இருக்கா, தொழில் என்ன மாதிரி இருக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்குமா, கூட்டு தொழிலா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கான கேள்விகளுக்கு நீங்கள் பார்க்க வேண்டியது சிம்ம ராசியும் சூரியனையும். இந்த பதிவில் நம்ம சிம்ம ராசின்னு சொல்லக்கூடிய இந்த பத்தாம் வீட்டில் ஒவ்வொரு கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான தொழிலில் மாற்றங்களும் வித்தியாசமான தொழில்களும் வேலை வாய்ப்புகளும் இந்த விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு ஏற்படும்ன்றத ஒரு ஆய்வாக பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன். சிம்ம ராசியில சூரியன் இருக்கிறது மிக மிக சிறந்த அமைப்பு. பத்துக்குரியவராக சூரியன் தான் வர்றாரு. ஏன்னா சிம்ம ராசியோட அதிபதி சூரியன் தான். ஸோ அந்த ராசியில அவரே ஆட்சி பலம் பெற்று அமர்றதுன்றது மிகச்சிறந்த அமைப்பு. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் இந்த அமைப்புல வர்றாங்க. அரசியல், அரசாங்கம், அரசு சார்புடைய நிறுவனங்கள், இதுல தலைமை பொறுப்புகளும், ஒரு பத்து பேருக்கு வந்துட்டு ஆர்டர் போடுற அமைப்புகளும், கையெழுத்து போடக்கூடிய உங்க கையெழுத்துக்கு பவர் இருக்கிற மாதிரியான அமைப்புகளும் இந்த மாதிரியான வாய்ப்புகள்ல உங்களுக்கு நிறையவே வரும். நல்ல ஒரு ஜாதக அமைப்பு. செய்யற தொழிலில் ரொம்ப கர்வம் இருக்கும் உங்களுக்கு. என்னுடைய தொழில் அல்லது என்னுடைய வேலையினுடைய திறமையை யாரும் குறை சொல்லக்கூடாதுன்றதுல ரொம்ப தீவிரமாக இருப்பீங்க. சில நேரங்களில் தேவையற்ற சண்டைகளுக்குள்ளே நீங்களே போய் இழுத்து விட்டு போவீங்க. அதாவது தேவையே இருக்காது அதுக்குள்ளே நீங்கள் போகணுன்னு. பட் அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில் இன்வால்வ் ஆகி அதுக்கு வந்துட்டு நீங்களும் ஒரு வகையில் அதை வந்து உங்கள் தலையில் தூக்கி போட்டு சும சுமக்கிற மாதிரி வந்துடும். தனியார் துறைகள்லையும் இந்த அமைப்புகள் இருந்தால் நல்ல உயர்ந்த பதவிகளுக்கும் உங்கள் தொழில் பயங்கர பாராட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு நல்ல பெரிய தொழில் வாய்ப்புகளை நீங்கள் அடையிறதுக்கும் வந்துட்டு இந்த அமைப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். இது ஒரு மிகச்சிறந்த அமைப்புங்க. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, அதிக கோவப்படக்கூடாது. ரொம்ப கர்வம், ஆணவம் இந்த மாதிரி விஷயங்கள்ல தொழில் சார்ந்து வேலை சார்ந்து நீங்கள் இது பண்ணிக்கூடாது. உங்கள் தொழிலை யாராவது கொஞ்சம் குறை சொல்லிட்டாங்கன்னா உடனே உலகமே இடிகிற மாதிரி சண்டை போடுறது, கோவப்படுறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
மற்றபடி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கே இருந்தாலும் உங்களுக்கு புகழும் பதவியும் தேடி வரும். பொருளாதாரத்துக்கு குறையே இருக்காது. மரியாதையும் அந்தஸ்து கண்டிப்பாக இருக்கும். இது வந்து சூரியன் இருந்தால். மருத்துவ துறைகள் இருந்தீங்கன்னா அரசு மருத்துவர்கள், கண் சார்ந்த மருத்துவர்களாக நீங்கள் நிச்சயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில்களான கோதுமை, அதே மாதிரி செம்பு, பஞ்சலோகம், இது மாதிரியான மெட்டல் சம்பந்தப்பட்டு செய்யக்கூடிய தொழிலாக இருப்பீங்க. மருந்து, அதாவது ஸ்டாக்கிஸ்ட், ஃபார்மசூட்டிக்கல் ஸ்டாக்கிஸ்ட் இருப்பாங்களே, அந்த துறைகளும் உங்களுக்கு ஒத்து வரும். அதுபோல் ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நல்ல கைவினை கலைஞர்கள், அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்களுக்கும் இந்த அமைப்பு ஒத்து வரும். ஐடி துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஜெக்ட் ஹெட்டு, அல்லது உங்கள் டீமில் நீங்கள் தான் வந்துட்டு டெக்னிக்கலாக ரொம்ப திறமையுள்ள ஆளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கனரக இயந்திரங்கள், அது சார்ந்த பொறியியல் துறைகள், அது சார்ந்த கம்பெனிகள்லையும் நீங்கள் வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது வந்து சூரியன் பத்துல இருந்தால் ஏற்படக்கூடிய வித்தியாசமான தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு அமைப்புகள். அடுத்ததாக சந்திரன். சந்திரன் ஒரு நீர் கிரகம். நீர் கிரகம் நெருப்பு ராசியான சிம்மத்துல வந்து அமரும்போது நீரும் நெருப்பும் எப்பயுமே ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் காம்பினேஷன் சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி அமைப்புகளில் வேலை சார்ந்து எப்பயுமே உங்களுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருக்குங்க. ஏதோ ஒரு மனக்கசப்பு, மனக்குழப்பம். ஏன்னா சந்திரன் மனக்கிரகம், மனோகாரகன்னு சொல்லுவோம். நம்ம மனசுல எழக்கூடிய எண்ணங்களையும் கோபம், விரக்தி, வேதனை, அவமானம், சந்தோஷம், இந்த மாதிரி உணர்வுகளையும் கட் கட்டுப்படுத்தக்கூடிய கிரகம் சந்திரன். அப்படிப்பட்ட சந்திரன் பத்துல உட்காரும்போது இந்த உணர்வுகள் மேலோங்கும், உணர்ச்சிகள் மேலோங்கும் எங்க தொழில் ஸ்தானத்துல. அப்போ வேலை பார்க்குற இடத்துல ஒரு சண்டை, வேலை பார்க்குற இடத்துல ஏற்படுற ஸ்ட்ரெஸ்னால வீட்டுக்குள்ள டென்ஷனாக இருக்கிறது, வேலை ஸ்ட்ரெஸ் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கிறது, வேலையில சந்தோஷப்பட்டா பயங்கர வீட்லேயும் சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில என்னென்ன நடக்குதோ அது வேலையில நடக்கிறது பிரதிபலிக்கும். வேலையில நல்லா இருந்தா வீட்டில் நல்லா இருப்பீங்க, வேலையில மோசமா இருந்தா வீட்டில் மோசமா இருப்பீங்க. அந்த மாதிரி கவர்மெண்ட் நர்ஸாக இருக்கிறவங்க, அரசாங்க துறைகளில் வந்துட்டு உதவியாளர் பணிகளில் அசிஸ்டன்ஸாக இருக்கிறவங்க, கவர்மெண்ட்ல அதிகாரிகள், ப்ரைவேட்டில் வந்துட்டு இந்த மேனேஜர் லெவலில் போஸ்டிங்கில் ப்ரைவேட் கம்பெனிஸில் இருக்கிறவங்க, ஃபுட்டு சம்மந்தமான துறைகளில் வேலை செய்கிறவங்க, கடை வச்சிருக்கிறவங்க, ஹோட்டலு, இந்த மாதிரி துறை, அரிசி, உப்பு, மளிகை ஜாமான்கள் இந்த மாதிரி பொருட்களை ஹோல்சேலாவோ ரீட்டைலாவோ வியாபாரம் பண்ணுறவங்க, தண்ணி, பால் இது சம்மந்தமான பொருட்களில் தன்னுடைய தொழிலை வளர்த்துறவங்க, கடல் சார்ந்த பொருட்கள், கடல் இப்போ மீன், ப்ராசஸ்டு ஃபுட்டு, அதே மாதிரி கடல் கடந்து போகக்கூடிய அந்த விமான பணிப்பெண்கள், இந்த மாதிரி டூரிசம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க, ஷிப்பில் வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் அந்த சந்திரனுடைய அமைப்பு பத்தாம் இடத்துல வந்தால் தொழிலாக வரும். விவசாயத்துறையில் இருந்தாங்கன்னா சிறு விவசாயிகளாக இருப்பாங்க. ரொம்ப பெருநிலம் அப்படின்ற மாதிரி இருக்காது அவங்களுக்கு. மருத்துவத்துறையாக இருந்தால் இந்த குழந்தைகள் சார்ந்த மருத்துவம், பீடியாட்ரிஷியன், யூரினரி சம்மந்தப்பட்ட மருத்துவம், இந்த மாதிரியான மருத்துவர்கள் இதில் வந்து ரொம்ப நல்ல பிரசித்தமாக வருவாங்க.
அடுத்ததாக செவ்வாய் பத்தாம் இடத்துல இருந்தா விருச்சிகராசி நேயர்களுக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனா வர்றதுனால அந்த செவ்வாய் சிம்ம ராசி பத்தாம் இடத்துல நல்ல நட்பு பலம் பெறதுனால பத்தாம் இடத்தில் செவ்வாய் வந்தால் இராணுவம் சம்பந்தமான சீருடை பணிகள், காவல்துறை, உயர் பதவிகள், அரசாங்கத்துறை, ஒரு அதிகாரமிக்க பதவிகள், அரசு மற்றும் அரசு சார்பு நிறுவனங்கள்ல வேலை, அரசியல்வாதிகளோட தொடர்பு, ஒர்க் பண்ற இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கக்கூடிய தன்மை, இயந்திரங்கள், விவசாய உபகரணங்கள், இப்போ டிராக்டரு, அந்த மாதிரி மற்ற கலப்பை, அந்த மாதிரி கனரக விவசாய உபகரணங்கள், விவசாயம், அதுலேயும் பெருநிலம், அதாவது நிறைய ஒரு அஞ்சு ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடிய நிலங்களை வைத்து விவசாயம் செய்வது, ஃபார்ம் பண்ணைகள் தொழில் பண்ணுறது, மிருகங்கள் வைத்து தொழில் பண்ணுறது, இந்த மிருகங்களை வளர்த்து இந்த புட்சரிங்கிற மாதிரி சொல்கிறது, ஆடு மாடு வளர்த்தல், இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாமே இவர்களுக்கு ஒத்து வரும். சர்ஜன்ஸ் நிறைய பேர் இந்த அமைப்புகளில் வருவாங்க. ஏன்னா சர்ஜன் அப்படின்னாவே ரத்தம் மற்றும் கூர்மையான ஆயுதங்கள், காயம், இந்த மாதிரி விஷயங்களை அடிக்கடி பார்க்குறவங்க. ஸோ செவ்வாய் பத்தில் இருக்கும்போது செவ்வாய் கூர்மையான ஆயுதங்களுக்கும் காயங்களுக்கும் காரகனாக வர்றவர். அப்போ அந்த சர்ஜன்ஸ் அப்படின்றவங்க வருவாங்க. ஊசி, கத்தி, கத்திரிக்கோல், பிளாஸ்திரி இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தக்கூடிய மருத்துவர்கள், ரோடு ரோலரு, ஜேசிபி, பொக்லைனு, இந்த மாதிரி கனரக வாகனங்கள், நிலங்களை உழுவுறது, நிலங்களை குடைந்து தொழில் செய்கிறது, இந்த மாதிரி போர் போடுறது, அந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான விஷயங்களை கொடுக்கும். செம்பு சம்பந்தமான தொழில், ஆசாரிகள், இந்த செயின் உருக்கி அதை வந்து டிசைன் பண்ணக்கூடிய அந்த ஃபர்னஸில் அதிகமாக வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி ஆட்களும் இதில் நல்லாவே இந்த மாதிரி அமைப்புகளை வருவாங்க. நீங்கள் என்ன மாதிரி தொழில் செய்தாலும் செய்கிற தொழிலில் மிக நல்ல உயரமான இடத்துக்கும் உங்கள் தொழிலில் முக்கியமான பிரமுகர்கள் மற்றும் தொழில் சம்மந்தம் இல்லாத கூட பெரிய பெரிய ஆட்களுக்கு சர்வீஸ் கொடுக்குற மாதிரி அல்லது அவர்களோடு ரொம்ப அதிகமாக தொடர்பில் இருக்கிற மாதிரியான தொழில்கள் உங்களுக்கு வந்து நல்ல செட் ஆகும். மிஷின்ஸு, அந்த மாதிரி மெக்கானிக்கல் ரிப்பேரிங்கு, எலக்ட்ரிக்கல் துறை, டிரான்ஸ்ஃபார்மரு, பவர் லைனு, ரொம்ப தூரம் அந்த கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கனரக இயந்திரங்கள் இருக்கும் பாருங்கள், இந்த பைப் லைனு, ஷிப்பிங்கு, அந்த மாதிரி விஷயங்கள், அதிலெல்லாம் கூட இந்த மாதிரி ஆட்கள் தான் தைரியமாக ரொம்ப ஈஸியாக வேலை செய்வாங்க. ஒர்க்கில் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக அவங்களாம் ரிஸ்க் எடுத்து எவ்வளோ பெரிய ரிஸ்க்கான விஷயத்தையும் முடிக்கக்கூடிய வல்லவர்கள். அடுத்தது புதன் பத்தாம் இடத்துல இருந்தா, புதன் ஒரு நிபுண கிரகம். நிபுணம் அப்படின்னாக்கா அந்த ஆராய்ச்சி, நுண்ணிய விஷயங்களை பார்க்கறது, ரொம்ப ஃபைன் ஆஸ்பெக்ட்ஸ் வந்துட்டு பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுறது, அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகள், கண்டுபிடிக்க முடியாத பிரச்சனைகளை வந்துட்டு சரி பண்ணுறது, இதெல்லாம் வந்து புதனுடைய தன்மை. அப்படிப்பட்ட புதன் பத்தாம் இடத்துல இருக்காருன்னா அவருடைய காரகத்துவமான தொழில்கள் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக வரும். அந்த தொழில்களை தொட்டிங்கன்னா ரொம்ப நல்லா உங்களுக்கு சக்ஸஸும் கிடைக்கும். சரி, இப்போ புதனோட காரகத்துவங்கள் என்னன்னு முதல்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா, புதன் வந்து கம்யூனிகேஷன்ஸ்க்கு காரகம் வைக்கிறவன். ஸோ டெலிகம்யூனிகேஷன், ஃபோனு, இந்த நெட்வொர்க்கு, இன்டர்நெட்டு, இது சம்மந்தமான துறைகளில் வேலை பார்க்குறவங்க, போஸ்ட்டு, கூரியரு, இந்த மாதிரி புதன் கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா இந்த மாதிரி சின்ன level, low level communication, courier delivery பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், ஃபுட்டு டெலிவரி பண்ணுறது, இதெல்லாம் வரும். புதன் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா ஷேரு, ஸ்டாக் மார்க்கெட்டு, அடுத்தவங்களுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அதில் வர்ற பணத்தில் வந்துட்டு சக்ஸஸ் பண்ணுறது, commission agents, broker, share broker, trading broker, stock broker, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள், இன்சூரன்ஸில் இது பண்ணுறவங்க, trading, forex trading, currency trading, crypto currency, இப்படி எதெல்லாம் மூளை வச்சு செய்யக்கூடிய தொழில் இருக்குதோ, பணம் சம்பாதிக்கிற தொழில் இருக்குதோ அதெல்லாம். இந்த புதன் பத்தில் இருந்தால் ஒரு ஒரு இது என்னென்னா, இவங்க தொழில் விஷயத்தில் ரொம்ப டெக்னிக்கலாக இருப்பாங்க. ரொம்ப வந்துட்டு யாரையும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் தொழிலை யாரையுமே நம்ப மாட்டாங்க. இது வந்து புதன் பத்தில் இருந்தால். அதே மாதிரி பத்தில் புதன் சிம்மராசியில் இருந்தாருன்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு வந்து இந்த ஆடிட்டிங்கு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, கணக்கு சம்மந்தமான துறைகள், கலைகள், ரொம்ப முக்கியமாக கலைகளுக்குள்ள இன்வால்வ் ஆகுறவங்க. அதாவது கலைகள் கற்றுக்கணுன்னாவே ஒரு நுணுக்கம் வேணும்ல. இசை கற்றுக்கணுன்னா ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் வேணும் இசையை பற்றி. டான்ஸ் கற்றுக்கணுன்னா அதே மாதிரி தான் சின்ன சின்ன நுணுக்கங்களை ரொம்ப, இதெல்லாம் வந்து புதன். அதே மாதிரி புதன் வந்துட்டு உங்களுக்கு ரிசர்ச்சு நான் சொன்னேன், ஐடி துறை. ஆமாம், ஐடி துறைகளை கடல் கடந்து இந்த டெக்னாலஜி இங்கே ஃபாரின்லேருந்து எடுத்து இங்கே அதுக்கான ஐடி ஒர்க்கெல்லாம் பண்ணி அந்த ஐடி சம்மந்தமான விஷயங்களை வந்துட்டு ஃபாரின்லேயே திருப்பி விற்று அந்த காசு சம்பாதிக்கிறது, ஐடிக்காக ஃபாரின் நிறைய ட்ராவல் பண்ணுறது, கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம், கம்ப்யூட்டர்லேயுமே ஹார்ட்வேர் சம்மந்தமான விஷயங்கள், இந்த அதில் இருக்கக்கூடிய நுணுக்கமான சர்க்கியூட்ஸு, எலக்ட்ரானிக்கு, இதெல்லாம் வந்து புதனுடைய காரகத்துவத்தில் வரும். தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களையுமே ஓனாக பண்ணுறது வந்துட்டு நல்லா வரும். அதே மாதிரி ஆடிட்டிங் ஃபர்மு, லீகல் ஃபர்மா, அட்வொகேட்ஸு, லீகல் ஃபர்மு, இதெல்லாம் வந்துட்டு இந்த புதன் சம்மந்தமான தொழில்கள். புரோக்கரேஜு, லேண்ட் டெவலப்மெண்ட்டு. ஒருத்தர்கிட்ட லேண்ட் இருக்கும், பேங்க்குக்கிட்ட காசு இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, லேண்ட் டெவலப்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த லேண்ட் இருக்கிறவங்ககிட்டையும் இவங்களும் வந்து ஒரு டீலுக்கு வந்துட்டு பேங்க்கில் லோனை போட்டு ஃபுல்லாக அந்த பிளாட்டை வந்து டெவலப் பண்ணிடுவாங்க. அதை விற்று லேண்ட் டெவலப்பருக்கு காசை கொடுத்துருவாங்க, பேங்க் லோனை கட்டிடுவாங்க. இவங்க வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ்லேருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் அந்த டெவலப்மெண்ட்டில் காசு பார்த்துருவாங்க. இந்த மாதிரி மூளை இதெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி தொழில்கள்லாம் வந்துட்டு இதில் உங்களுக்கு வந்து நல்லா செட் ஆகும். ஃபைனான்ஸ், பணம் கொடுக்கல் வாங்கல், வட்டி, பேங்க்கு, அடகு கடை, இதுவும் வந்துட்டு இந்த புதன் சம்மந்தப்பட்டு வரும். இதெல்லாம் வந்துட்டு புதன் உடைய தன்மை. அடுத்தது குரு. குரு பத்தில் இருந்தால் இது வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமான அமைப்பு. காரணம் என்னன்னா, உங்க அதாவது நம்ம விருச்சிக ராசி லக்னத்துக்கு குரு ரெண்டு மற்றும் அஞ்சுக்கு அதிபதியாக வரக்கூடியவர். ரெண்டு மற்றும் அஞ்சு இது ரெண்டுமே பணபரஸ்தானங்கள். ஸோ பணபரஸ்தானங்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடமான தொழிலில் வரும்போது பணம் சம்பந்தமான ஃபைனான்ஸ் டீலிங் கண்டிப்பாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அவங்க குடும்பத்தில் வட்டி கொடுக்கறது, லோன் கொடுக்கறது, கடன் கொடுக்கறது, அது அதுலேருந்து வரக்கூடிய வருமானம், பேங்க்கில் சம்பாதிக்கிறது, பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணி அதில் வர ரிட்டர்ன்ஸில் வந்து இது பண்ணுறது, இந்த மாதிரி பணம் சார்ந்த தொழில், பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி மேலே இன்னொரு பணத்தை சம்பாதிக்கிறது, தங்க நகை அடகு பிடிக்கிற இடம், செய்யக்கூடிய ஆசாரிகள், கொல்லப்பட்டறைகள், அதே மாதிரி நகை சேமிப்பு திட்டம், அது நகை வந்துட்டு இந்த ஜுவல்லரி, பெரிய பெரிய ஜுவல்லரி, அந்த ஜுவல்லர்ஸில் பெரிய லெவலில் வேலை பார்க்குறவங்க, வங்கிகளில் வந்துட்டு கோல்டு சம்பந்தமான துறைகளில் வேலை பார்க்குறவங்க, நீதித்துறை, சட்டம், நீதிமன்றத்தில் வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர்கள், பேரதி பேராசிரியர்கள், லெக்சரர்ஸ், விரிவுரையாளர்கள், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பணிகளில் இருக்கிறவங்க, மஞ்சள் சம்பந்தமான விவசாயம் பண்ணுறவங்க, அதே மாதிரி மஞ்சள் கலரில் வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தோரம் பருப்பு, கொண்டக்கடலை, இந்த மாதிரியான பொருட்களை ஹோல்சேல் ஸ்டாக் பண்ணி வியாபாரம் பண்ணுறவங்க, மளிகை கடையிலையுமே வந்துட்டு இந்த மளிகையாக இல்லாமல் அரிசி பருப்பு இந்த மாதிரி தனியாக விற்பாங்கல்ல, அந்த மாதிரி மண்டி வச்சுருக்கவங்க, சிட் ஃபண்ட்ஸு, சீட்டு பிடிக்கிறது, இந்த மாதிரியான துறைகளில் தொழில் சொந்தமாக பண்ணுறவங்க, தன்னுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து தொழில் பண்ணுறவங்க, அப்பா வழி தொழிலை கண்டினியூ பண்ணுறவங்க, பூர்வீக சொத்து அல்லது அதில் வர விவசாய வருமானங்கள் கூடவே வேறு தொழில்களையும் செய்கிறவங்க, மருத்துவத்துறைகள் இருந்தீங்கன்னா மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், இன்ஸ்ட்ரக்டர்ஸு, டெக்னீஷியன்ஸு, அரசு மருத்துவமனைகளில் செவிலியர்கள் அல்லாத இந்த அதர் டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரியான ஆட்கள், இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த குரு பத்தாம் இடத்துல வந்தால் இந்த அமைப்புகள் வரும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் பத்தில் இருந்தாருன்னா விருச்சிகத்துக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன். ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிறது, ஃபாரின் டிராவல், ஃபாரின்ல போய் கொஞ்ச காலமாவது வேலை பார்த்து சம்பாரிச்சு எடுத்துட்டு வந்து அதை வந்து பயன்படுத்துறது, மனைவி சம்பந்தமான தொழில், மனைவி கூடவே சேர்ந்து பார்ட்னர்ஷிப் தொழில், அல்லது வேலை பார்க்குற கம்பெனிலேயே ஒய்ஃபும் வேலை பார்க்குறது, அல்லது உங்கள் உங்களுடைய சேம் துறை சார்ந்து மனைவியும் இருக்கிறது. இப்போ ரெண்டு பேருமே ஆக்டர்ஸ், ரெண்டு பேருமே டாக்டர், இந்த மாதிரி ரெண்டு பேருமே டான்சர், மனைவியோடு அல்லது கணவனோடு சேர்ந்து ஒத்து போகிற மாதிரியான தொழில், ஒரே துறையில் தொழில் பண்ணுறது, பெண்கள் அதிகமாக வேலை பார்க்குற இடங்கள்ல வேலை பார்க்குறது, பெண்கள் சார்ந்த துறை, லேடிஸ் ஸ்கூல், லேடிஸ் காலேஜஸில் ஆசிரியர்கள், இந்த பியூட்டி பார்லரு, மேக்கப்பு, திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், கேட்ரிங், கல்யாணங்களுக்கு கேட்ரிங் பண்ணுறது, கல்யாண பந்தல் அமைக்கிறது, இந்த கல்யாணம் சார்ந்த ஈவெண்ட்டுகள் பிளான் பண்ணுறது, இந்த மாதிரியான துறைகள். அதே போல் நிறைய பெண்கள் சார்ந்த கவுன்சிலிங் சென்டர்ஸு, கருத்தரிப்பு மையங்கள், செயற்கை கருத்தரிப்பு மையங்கள், டாக்டராக இருந்தீங்கன்னாக்க ஃபெர்டிலிட்டி டாக்டரு, சித்த மருத்துவர், இந்த மூலிகை சம்பந்தமான மருத்துவத்தை கொடு ப்ரெஸ்கிரைப் பண்ணக்கூடிய டாக்டரு, இந்த பிறப்பு உறுப்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு சொல்லக்கூடிய மருத்துவர்கள், ஹார்மோன் குறைபாடு சார்ந்த மருத்துவர்கள், இவங்கெல்லாம் இந்த துறைகளில் நல்லா வருவாங்க. தனியார் துறையாக இருந்தால் எந்த துறையாக இருந்தாலும், ஐடியாக இருந்தாலும் வேறு ஏதாவது கோரு ரிசர்ச்சு அந்த மாதிரி எந்த துறைகளாக இருந்தாலும் வெளிநாடு சார்ந்த தொடர்பு, வெளிநாடு டிராவல் அல்லது வேற்று மொழி வேறு கல்ச்சர், வெளிநாடு சார்ந்த அதிகாரிகள் கீழே வேலை பார்க்குறது, கலைத்துறை, இசை, நாட்டியம், நடனம், சினிமா, இந்த அனிமேஷனு, கிராஃபிக்ஸ் டிசைனு, இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்க, வீடியோ எடிட்டிங், வீடியோகிராஃபி இது சம்மந்தமான துறைகளில் வர்றவங்களும் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் வருவாங்க. தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நான் முன்னாடி சொன்ன மாதிரி பியூட்டி பார்லர், அழகு சாதனங்கள், அழகுபடுத்தும் பொருட்கள், இந்த காஃபி ஷாப்ஸ் மாதிரியான விஷயங்கள், இந்த ரொம்ப கல்லூரிகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து நிறைய அந்த மாதிரி இருக்கும்ல, காஃபி டே அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, கல்லூரிகளுக்கு பக்கத்தில் போடுவாங்க பாரு, இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை டார்கெட் பண்ணி அந்த மாதிரியான கடைகள், ஃபேன்சி ஸ்டோர்ஸு, இசை ச இசை சார்ந்த பள்ளிகள், மியூசிக் ஸ்கூல்ஸு, அதே போல் ஸ்வீட் ஸ்டால்ஸ், இனிப்பு சம்பந்தமான பொருட்கள் விற்கக்கூடிய இடங்கள், வெள்ளி வெள்ளியில் ட்ரேடு பண்ணுறவங்க, வெள்ளி பொருட்களை உருக்கி அதை டிசைன் ஆக்கி ஜுவல்லரியாக மாற்றக்கூடிய வெள்ளி சம்பந்தமான ஆட்கள், இவங்க எல்லாமே சுக்கிரனோட தன்மையில் சுக்கிரன் ஆதிக்கத்தில் வந்து தொழில் பண்ணுவாங்க. அடுத்தது சனி. சனி வந்து சிம்மத்தில் பகையாக இருக்காருங்க. விருச்சிகத்துக்கு சனி பார்த்தீங்கன்னாக்கா மூன்று மற்றும் நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றாரு. ஸோ இந்த சனி வந்துட்டு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் அங்கே வந்து உட்காரும் போது என்ன ஆகுதுன்னா, இவர் நான்காம் வீட்டுக்கு ஏழாம் வீடாக இருக்கக்கூடிய பத்தில் உட்காரும்போது இவங்க ஃபேமிலி சம்மந்தமான தொழில் ஏதாவது ஒன்று இருப்பாங்க. இவங்க ஃபேமிலியில் அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமனார், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஃபேமிலி கனெக்ஷன் இவங்களுடைய பிஸ்னஸில், தொழிலில் அல்லது வேலையில் இருக்கும். இவங்களோட வேலையில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ட்ராவல் இருக்கும், அதிகமாக அலைச்சல் இருக்குங்க. இந்த துறைகளை வந்துட்டு நிறைய டிரைவர், கண்டக்டர், மெக்கானிக்ஸு, இந்த பழுது நீக்கக்கூடிய ஆட்கள், இரும்பு சம்பந்தமான விஷயங்களை அதிகமாக கையில் தொடுறவங்க, மெக்கானிக் ஷாப்பு, கேரேஜ் இந்த மாதிரி வச்சுருக்கவங்க, பழுது நீக்கக்கூடிய இயந்திரங்கள், சிறு தொழிற்சாலைகள் சின்ன லெவலில் இருக்கும் பாருங்க. மாதம் ஒரு ஒரு ஒரே ஒரு லேத்து, ஒரு ட்ரில் மிஷினு, ஒரு இந்த மாதிரியான சின்ன சின்ன மிஷினரிஸை மட்டும் போட்டு சின்ன லெவலில் ஆர்டர் எடுத்து சின்ன சின்ன பீஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க பாருங்க. அந்த மாதிரியான தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்கள், செக்யூரிட்டி கார்ட்ஸு, மண்ணுக்குள்ளே கிடைக்கக்கூடிய கிழங்கு சம்மந்தமான பொருட்களை வந்துட்டு ஹோல்சேலாக ஸ்டாக் பண்ணி விற்கிறது, மண்டி வச்சிருக்கிறது, எள்ளு சம்மந்தமான விஷயங்களை வந்துட்டு பயிரிடுறது, அதை விற்கிறது, அதே போல் நிலக்கரி, சுரங்கம் போன்ற துறைகளில் வேலை பார்க்குறவங்க, ட்ரில் போடுறவங்க, நிலத்தை குடஞ்சி போர் போடக்கூடிய போர் ரிக்கு சம்மந்தமான துறைகள், கழிவுகளை வந்துட்டு சேகரிக்கிறவங்க அல்லது கழிவுகளை சுத்திகரிப்பு பண்ணுறவங்க, சாதாரண மக்களோட கலக்கக்கூடிய சின்ன லெவலில் இருக்கக்கூடிய அரசு பணியாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், கிளர்க்கு, டைப்பிஸ்ட், இந்த மாதிரி நிறைய மக்களை அன்றாட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய நபர்கள், போக்குவரத்து துறை காவலர்கள், அரசு பஸ்ஸு டிரைவர் கண்டக்டரு. அது பஸ்ஸு டிரைவர் கண்டக்டர் அரசு பஸ்ஸு தான் இருக்கணும்னு இல்லை, தனியார் பஸ்ஸாக கூட இருக்கலாம். நிறைய மக்கள், நிறைய அழுக்கு, நிறைய வேர்வை, இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு அன்றாடம் லைஃப்ல பார்க்கக்கூடிய நபர்கள், பார்பர் ஷாப்பில் இருப்பாங்க இவங்க. இதெல்லாம் வந்துட்டு இந்த சனி பத்துல இருந்தா. ராகு பத்துல இருந்தாருன்னா விருச்சிக ராசி லக்ன நேயர்களுக்கு உங்கள் லக்னத்தில் வந்துட்டு நீச்சம் அடையக்கூடிய கிரகம் ராகு. அப்படிப்பட்ட ராகு உங்களுக்கு பத்தாம் இடமான சிம்மத்தில் இருந்தால் சிம்மம் சூரியனோட வீடு. ஸோ அப்போது சூரியனோட வீட்டில் ராகு இருக்கிறதுன்றது வந்துட்டு அவ்வளோ சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. ராகு பத்தில் இருந்தால் பத்தில் ஒரு பாம்பாவது வேண்டும்னு சொல்லக்கூடிய பழமொழிக்கேற்ப பெரும்பாலும் இவர்களுக்கு சொந்த தொழிலை விட வேலைக்கு போகிற தொழில் தான் செட் ஆகும். போக்குவரத்து துறை, நீண்ட தூர பிரயாணங்கள், இப்போ ட்ரெயின் டிரைவர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, நீண்ட தூரம் தனியாக ட்ரெயினை இயக்கக்கூடிய அந்த லோக்கோமோட்டிவ் பைலட்ஸு, கப்பலில் பிரயாணம் பண்ணக்கூடிய நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடிய நபர்கள், லாங் ஜர்னி பண்ணக்கூடிய எல்லா டிரைவர்ஸுமே வந்துட்டு இந்த ராகுவோட அமைப்பில் வருவாங்க. அதே மாதிரி இந்த டெலிவரி ஆப்ஸில் இருக்கிறவங்க, ஊபர், ஓலா இந்த மாதிரி நபர்கள், போக்குவரத்து திக்கு தெரியாமல் இருக்கவங்களுக்கு போக்குவரத்துக்கான இடம் அல்லது சூழ்நிலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய இந்த டாக்ஸி, ஆட்டோ, இந்த மாதிரி துறைகள் எல்லாமே வந்துட்டு இந்த ராகுவோட தன்மை பத்தில் இருந்தால் வரும் விருச்சிகத்துக்கு. அதே போல் பத்தில் ராகு இருந்தால் கெமிக்கலு, ட்ரக்ஸு, ஃபார்மசியூட்டிக்கல் கம்பெனி, மருத்துவ துறைகள், மெடிக்கல் ஷாப்பு, மருந்து ஆளுமை தன்மைகள், அந்த மாதிரி இடங்கள்ல, லேபு, கிளினிக்ஸில் வந்துட்டு வேலை பார்க்குறது, ஸ்கேன் சென்டர்களில் வேலை பார்க்குறது, ஃபோட்டோகிராஃபியில் ரொம்ப நுணுக்கமாக வேலை பார்க்குறது, ஐடி துறைகளில் ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி துறைகள் பார்ப்போம். ஆனால் இவங்ககிட்ட என்னென்னா ஐடி துறைகளில் வேலையில் நிறைய பிரச்சனை இருக்கும், மேலதிகாரிகள் கூட நிறைய இவங்களுக்கு வந்து இஷ்யூஸ் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தொழிலுக்காக அல்லது வேலை விஷயமா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ரொம்ப தூரம் இருக்கிறது, சில காலம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தொழில் ஒரு டிரான்ஸ்ஃபரோ அல்லது வேறு ஏதாவது ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி அந்த மாதிரி சம்பாரிச்சிட்டு வர்றதுக்காக போயிருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் ஒரு தடவை நடக்கும். அது வெளிநாடாக இருக்கலாம் அல்லது வெளியூர், வெளி மாநிலம் அந்த மாதிரி கூட இருக்கலாம். மொழி தெரியாத அல்லது வேற மொழிக்காரங்க அதிகமாக இருக்கக்கூடிய ஊர்களில் அல்லது மாநிலங்களில் அல்லது நாடுகளில் போய் அங்கே தங்கியிருந்து வேலை பார்க்கக்கூடிய தன்மை இந்த ராகுவோட பத்தாம் இடத்து வீட்டுக்கு வரும். அல்லது சொந்த ஊர்லேயே இருந்தாலும் கூட வேற மொழி பேசக்கூடிய ஆட்களை அதிகமாக வச்சு தொழில் பண்ணக்கூடிய தன்மை. கேது பத்தில் இருந்தா, கேது வந்து ஒரு சன்னியாச கிரகம். கேது வந்து எப்பயுமே தாமதங்களையும் தடைகளையும் அதிகமாக லைஃப்ல கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட கேது பத்தில் இருக்கிறது கெட்டதான்னு கேட்டால் இல்லைங்க, அது ஒரு வகையில் நல்லது. ஏன்னா பத்தாம் இடம்ன்றது கேந்திர வீடுகளில் ரொம்ப உயர்ந்த இடம். அந்த பத்தாம் இடத்துல பாவகிரகங்கள் இருந்தால் தொழிலில் பயங்கர போராடி ஜெயிப்பாங்க. அதாவது போராடி ஜெயிக்கிறதுனா கஷ்டப்பட்டு ஜெயிக்கிறது இல்லை, போர் குணம் இவங்ககிட்ட இருக்கும். நிறைய இவங்க வந்து எதிர்த்து ஒரு சுச்சுவேஷனையோ அல்லது ஒரு மனிதரையோ அல்லது ஒரு சூழ்நிலையோ அல்லது ஒரு கஷ்டத்தையோ எதிர்த்து போராடி ஜெயிச்சு மேலே வரக்கூடிய தன்மை இந்த கேது பத்துல இருந்தா. கேது பத்துல இருந்தா பொதுவாகவே தொழில் சார்ந்து இவங்களுக்கு எப்பயுமே இந்த பிளாஸ்டிக்கு அது சார்ந்த துறைகள், கழிவு, பயோடெக்னாலஜி, உயிரி சம்பந்தமான பயோடெக்னாலஜி அந்த மாதிரி இடங்கள், சிந்தட்டிக் விஷயங்கள், நைலானு, பிளாஸ்டிக்கு, பாலிஸ்டரு, பாலித்தீன் இந்த மாதிரி பொருட்களை உற்பத்தி பண்ணுறது, அதே மாதிரி கழிவு பொருட்களை வந்துட்டு சுத்திகரிக்கிறது, அதெல்லாம் சேகரித்து டிஸ்போஸ் பண்ணக்கூடிய இடங்கள், ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான பாக்டீரியா, இந்த மாதிரி வைரஸ், இந்த மாதிரி அதுக்கான மாற்று மருந்து தயாரிக்கக்கூடிய இந்த மருந்து சம்மந்தமான கம்பெனிகள், நான் சொன்ன உயிரி சம்மந்தமான பயோ பயோகெமிக்கல் ரிலேட்டட் துறைகள்னு சொன்னேன்ல அது, ஆசிரமங்கள், ட்ரஸ்ட்டு, விலங்குகள், வனவிலங்கு மற்றும் கைவிடப்பட்ட சாதாரண வீட்டு விலங்குகள், இதுங்கெல்லாம் பார்த்துக்கக்கூடிய தன்மை, வெட்டினரி டாக்டர்ஸ், காப்பகங்கள், மனநல காப்பகங்கள், சிறையில் வேலை பார்க்குறவங்க, சிறைத்துறை அல்லது இந்த மாதிரி ஹாஸ்டல்ஸில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, மேற்கத்திய நாடுகளில் வேலை பார்க்குறது, வேலை விஷயமா வெளிநாடுகளுக்கு போய் அங்கேயே அப்படியே நீண்ட காலமாக இருந்துடுறது, இதெல்லாம் வந்துட்டு கேது பத்தில் இருந்தா. கேது பத்தில் இருந்தால் எப்பவுமே தொழிலை வந்துட்டு ரொம்ப சுயநலமாக இல்லாமல் அடுத்தவங்களை ஏமாற்றி சம்பாதிக்காமல் இருந்தாங்கன்னா தான் அவங்க தொழில் நல்லாயிருக்கும். கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திக்கிறேன், ரொம்ப கிளவராக பிஸ்னஸ் டிசிஷன் எடுத்தேன், இந்த மாதிரிலாம் ஏமாத்துறதை வந்துட்டு பாலிஷாக சொல்லுவாங்க பாருங்கள், ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிட்டேன் இந்த மாதிரி. அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு உயரமாக மேலே கொண்டு போகிற மாதிரி கொண்டு போய் உடனே கீழே தள்ளி விட்டு கொன்றும் இந்த கேது. அதாவது நான் வந்து உங்களுக்கு சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறேன், பட் அதாவது தொழிலில் அவங்கள வந்துட்டு மேலே கொண்டு போய் கீழே தள்ளி விட்டுருன்னு சொல்கிறது அதோட அர்த்தம். இந்த மீட்டு, ஃபிஷ்ஷு இந்த மாதிரி இறந்து போன பொருட்களை ப்ராசஸ் பண்ணக்கூடிய கடை, கறிக்கடை, முட்டை கடை, இந்த மாதிரி இறைச்சி சம்மந்தமான பொருட்களை விற்கக்கூடிய இடங்கள், கழிவு பொருட்களை வந்துட்டு நல்ல பொருட்களை மாற்றி அதை விற்கக்கூடிய இடங்கள், அனாத ஆசிரமங்கள், கிரிமாட்டோரியம், இந்த மாதிரி இறந்து போனவர்களை இது பண்ணக்கூடிய தகனம் பண்ணக்கூடிய இடங்கள்ல வேலை பார்க்கறது, மார்ச்சுவரி, ஃபாரன்சிக் சர்ஜன், மருத்துவராக இருந்தாக்க இந்த தடயவியல் மருத்துவ நிபுணர்னு சொல்லுவாங்கல்ல அவங்க, சிபிஐ, சிஐடி இந்த மாதிரி கிரைம் இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த கேதுவுடைய பத்தாம் இடத்தினுடைய தன்மையில வருவாங்க.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. அதே போல இது உங்களுக்கு ஒத்து போயிருந்ததுன்னா நான் சொல்ற விஷயங்கள் உங்க மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அப்பதான் மற்ற நேயர்களுக்கு புரியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.